ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே. உம்மை கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே. உம்மை கூப்பிடும் யாவருக்கும் மிக அருகில் இருப்பவரே. உண்மையாய் கூப்பிடும் குரல் தன்னை கேட்டு விடுதலை தருபவரே. உண்மையாய் உண்மையாய் கூப்பிடும் குரல் தன்னை கேட்டு விடுதலை தருபவரே. என் இயேசு ராஜா, என்னை அபிஷேகியும் ஆண்டவரே. என் தலையை எண்ணெயினா, என் தலையை எண்ணெயினா. ஹல்லேலூயா, குளோரி. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே. ஹல்லேலூயா. நன்றியோடு ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே உயிருள்ள நாளெல்லாமே உமக்கு ஸ்தோத்திரமே. ஆமென். உயிருள்ள நாளெல்லாமே. ஹல்லேலூயா. முழங்கால் படியிட்டு பரிசுத்த ஆவியானவரே, நம்மை உருவாக்குகிறவர் அவரே. நன்றி ஆண்டவரே. நம்மை உருமாற்றுகிறவர் அவரே. வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். அது ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய அஸ்திபாரமான விசுவாசத்தின் அடையாளமாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். சங்கீதங்களின் புஸ்தகம் 91ஆம் சங்கீதத்தை திருப்புவோம். நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம். Thank you Jesus. அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் சங்கீதம் 91 கொடுத்திருக்கிறது பார்க்கிறோம். அநேக வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. நாம் குறிப்பாக வாலிபர்களை காணும்போது இந்த வார்த்தைகளை சொல்லுகிறது உண்டு. வாலிபர்களை பார்க்கும்போது இந்த வார்த்தைகளை அடிக்கடி சொல்லுகிறது உண்டு. அதுக்கு அந்த வார்த்தையை நம்ம பிடித்து கொள்ளணும். கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளும் போது ஆண்டவருடைய மகிமை விளங்கும். ஸ்தோத்திரம். 91ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். வாசிங்க.
ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. முதல்ல இது தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தை, தேவன் சொன்ன வார்த்தை, தேவன் கொடுத்த வார்த்தை. இதை ஆண்டவர் நிறைவேற்றுவார். இது கர்த்தர் கொடுத்த வார்த்தை, இதை கர்த்தர் நிறைவேற்றுவார். ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய வார்த்தையில வாசிக்கிறோம், நிறைய வாக்குத்தத்தங்களை சொல்றார். முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். எந்த காலத்திலையும் நிழலை நோக்கி தான் நம்ம போகணும். நிழல் நம்மளை நோக்கி எங்கேயுமே வராது. எங்கேயா இருக்கட்டும், ஒரு வீடுனா வீட்டுக்குள்ள போகணும். நிழலுக்கு வெயில் கொடுமையா இருக்குன்னா மரத்தை நோக்கி ஒதுங்கணும். ரொம்ப தாங்க முடியல, எதுக்கு ஏசி வைக்கிறோம்? கொடுமையா இருக்கு வெயில், தாங்கவே முடியல, ஃபேனை போட்டாலும் பயங்கரமா வெக்க அடிக்குதுன்னா ஏசி வைக்கிறோம். அப்ப ஒரு வெயில் இருக்கிறது, ஒரு வெப்பம் இருக்கிறது, தாங்க முடியாதது இருக்குன்னா ஓடி நம்ம தான் தேடி ஓடுகிறோம். அது ஆண்டவருடைய சிஸ்டம் அப்படிதான் வச்சிருக்கிறார். கோழி நின்ன இடத்துல இருந்து ஒரு சத்தம் கொடுக்கும், குஞ்சு ஓடி வந்தா செட்டைக்குள்ள பத்திரமா இருக்கலாம். சொல்லுங்க ஆமென். முடிஞ்ச அளவுக்கு கோழியும் ஓடும். 10 குஞ்சை நோக்கி எங்க ஓடுறது? நான் கோழியோட ஆண்டவரை ஒப்பிடலை, அவர் சர்வ வல்லவர். சொல்லுங்க ஆமென். ஆனா ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒரு ஆபத்து வரும்போது கோழி சத்தம் போடும், குஞ்சு எச்சரிக்கையா இருந்த அம்மா சத்தத்தை புரிஞ்சு வச்சிருந்தா ஓடி வந்துடும். அம்மா எதுக்கு கத்துது அப்படின்னு பிள்ளைக்கு தெரிஞ்சுன்னா அது ஓடி வந்து டபக்குன்னு உள்ள உட்காந்துரும். தெரியாதது அது பாட்டுக்கு அலட்சியம் பண்ணி அங்கிட்டு இங்கிட்டு மேய்ஞ்சா கழுகு கொண்டு போகும். அப்ப ஆண்டவர் ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிறார். அதனாலதான் கோழி தன் குஞ்சுகளை கூப்பிட்டு சேர்த்து கொள்ளும் வண்ணமாக உன்னை கூப்பிட்டு சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உனக்கோ மனது இல்லாமல் போயிற்று. சொல்லுங்க ஆமென். ஆண்டவர் புதிய ஏற்பாட்டு சொல்றார். அப்ப மனசு இல்லாதவன் அவருடைய நிழல்ல வரவே முடியாது. மனசு இல்லாதவன் அவருடைய செட்டைகளுக்குள்ள வரவே முடியாது. புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், கோழி தன் குஞ்சுகளை கூப்பிட்டு சேர்த்து கொள்ளும் வண்ணமாக அநேகம் தரம். சொல்லுங்க ஆமென். நான் அவளை, அப்படின்னா இஸ்ரவேல் மக்களை, அவளை கூப்பிட்டு சேர்த்து கொள்ள மனதாயிருந்தேன், அவளுக்கும் மனதில்லாமல் போயிற்று. மனசு இல்லாதவனை ஒண்ணுமே செய்ய முடியாது. தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனே அது மாதிரி பாருங்க, மனம் திரும்பின மாதிரியே சில ஆள் நடிச்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ரொம்ப டேஞ்சர். ஒன்றும் பாவியா இருக்கிறதே தேவையில்லை. அவன் ஒருவேளை மனம் திரும்பினாலும் திரும்புவான். கடவுளுடைய செய்தியை கேட்காம இருப்பான் பாருங்க. அவனுக்கு அப்படியா? சுந்தர் சிங் நிறைய சாட்சி சொல்றார். சுந்தர் சிங் நேபாளுக்கு போறாரு. நேபாள் பகுதியில் போகும்போது கால்நடையாக தான் போறார். காடுகளுக்குள்ள போகிறார். சுத்தமான காடு, மலை, பனி மலை, ஒத்தையடி பாதை, செருப்பு கூட போடாம அவர் பாட்டு போறார். அவர் கொள்ளைக்காரர்கள் கூட்டம் கூட்டமா இருப்பாங்களா. நிறைய சாட்சி சொல்றார். ஒருத்தன் வந்து நடிச்சு பறிப்பானா, இன்னொருத்தன் கொன்னு தான் பறிப்பானா. அவர் புஸ்தகம் நிறைய புஸ்தகம் நான் படிப்பேன். அதுல ஒரு அருமையான இது சொல்றார். ரெண்டு பேர், ரெண்டு சிநேகிதர்கள் சேர்ந்துக்கிட்டு ஒரு நாடகம் போடுவாங்களாம். கொடூரமான பணி இருக்கும். செத்து போன மாதிரி ஒருத்தன் நடிப்பானா. அவனுக்கு சிநேகிதன் வந்து கெஞ்சி கேட்பானா, என் சிநேகிதன் செத்து போயிட்டான், ஏதாச்சும் கொடுங்க, நாங்கள் வந்து அடக்கம் பண்ண கூட ஒன்றும் இல்லை அப்படின்னு நடிப்பானா. அவர் இருக்கிற கம்பளியும் கொடுத்துட்டு போயிட்டார். இருக்கிற கம்பளி இந்தா வச்சுக்க அப்படின்னு அவர் போயிட்டார். கொஞ்ச தூரம் போனதுக்கு பிறகு மறுபடியும் ஓடியாந்துருக்கிறான். ஐயா செத்து போயிட்டேன், நான் தான், நீ தான் செத்தேன்னு தானப்பா முதவே சொன்னேன், நான் தான் அதை கொடுத்துட்டேனே, என்கிட்ட இருந்த கம்பளியை கொடுத்தேன். அவர் சொன்னானா, உண்மையாவே செத்துட்டான் ஐயா.
நீர் ஒரு தேவ மனுஷன்னு காண்டு, நான் எனக்கு ஏமாத்தி பொழைக்கிறதா, நானும் அவனும் மாற்றி மாற்றி ஏமாத்துவோம், நீர் தேவ மனுஷன் காக்குறேன், உண்மையாவே செத்தே போயிட்டான் அப்படின்னு சொன்னோன்னு அவர் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறார். நீனாவது மனம் திரும்பி பரலோகத்துக்கு போறதுக்கு மனம் திரும்பு, நீனாவது இயேசுவை ஏத்துக்க. சொல்லுங்க ஆமீன். அது சுந்தர் சிங் புஸ்தகத்துல சொல்றார். இன்னும் ஒரு இடத்திற்கு போய் கொண்டே இருக்கும்போது அவரை பிடிச்சிட்டான். ஒரு கொடூரமான கொள்ளைக்காரன், கொடூரமான கொள்ளைக்காரன் பிடிச்சி அவரை கொலை செய்யறதுக்கு, ஏன்னா இருக்கிற எல்லாத்தையும் பறிச்சு கொலை செய்யறதுக்கு அவர் வந்து அமைதியா இருந்து அவனுக்கு கிறிஸ்துநாதருடைய மன்னிப்பையும் அதை சொல்றதுக்கு தான் நான் இங்கேருந்து வர்றேன், இந்தியாவில இருந்து வர்றேன். பாவியை ரட்சித்து பரலோகத்துக்கு கொண்டு போக கடவுள் இயேசுநாதர் வந்தார். அவர் தான் விமோச்சனம் தருவார், பாவியை மன்னிப்பார். அவர் இல்லாமல் பரலோகம் போக முடியாது, சாகிறதோட வாழ்க்கை முடியாது. செத்ததுக்கு பிறகுதான் நரகமும் பரலோகமும் தொடங்கும். இதை சொல்றதுக்கு தான் நான் இங்கே வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னேன். அவன் அதிர்ச்சி அடைந்து ஒரே ஒரு வார்த்தையை கேட்டிருக்கான், பாவியை எவ்வளவு பாவம் செஞ்சா இயேசுநாதர் மன்னிப்பாருன்னு கேட்டிருக்கான். ஒரு அளவு மாதிரி, எவ்வளவு பாவம் செய்தா இயேசுநாதர் மன்னிப்பார், எவ்வளவு லிமிட், எவ்வளவு பாவம் வரைக்கும் மன்னிப்பார்னு அந்த அர்த்தத்தில் கேட்டிருக்கான். இவ்வளவு பாவம் வரைக்கும் அவர் மன்னிக்க முடியும். அவர் எவ்வளவு பாவமா இருந்தாலும் அவர் தான் மன்னிப்பார். எப்பேற்பட்ட பாவியும் இயேசுநாதர் தான் மன்னிப்பார். எவ்வளவு பாவம் செய்தாலும் அவர் மன்னிப்பார். அவன் ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போயிருக்கான். ஒவ்வொரு இடமா கூட்டிட்டு போய் குறிப்பிட்ட ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனா மண்டை ஓடுகளை குமிச்சு வச்சிருக்கிறான். மண்டை ஓடுகள் கொல்லப்பட்ட மனுஷர்களுடைய எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிட்டு மண்டை ஓடை கொண்டே போட்டுருவான். அந்த போட்டுருவான் மண்டையை, அது ஓட மாறிடும். பூச்சி புலுசுலாம் தின்னு ஒரு மண்டை ஓடு குமிந்து கிடக்கிற ஒரு இடத்தை காட்டினான். அது கொள்ளை கூட்டம் அவன் வச்சிருக்கிறது. அவன் காட்டி கேட்டான், இவ்வளவு பேரை நான் கொண்டிருக்கேன், இவ்வளவு பேருடைய பாவம் இது எல்லாமே இயேசுநாதர் மன்னிப்பாரா? சொல்லுங்க ஆமென். உறுதியா சொன்னாரா, எல்லா சர்வ லோகத்தின் பாவங்களையும் இயேசுநாதர் மன்னிப்பார். நீ இது வரைக்கும் தெரியவே இல்லை. கொலை செய்ய இருக்கிறாங்க. அவனுக்கு தொழில் என்னன்னா கொலை செய்யறது, கொள்ளை அடிக்கிறது. அதே மாதிரி கடல்ல இருக்காங்க கடல் கொள்ளைக்காரர்கள், பேர் ஸ்பைரோ. கடல்ல ஒரு கூட்டம் இருக்கும், கப்பல்களில் கொள்ளை அடிக்கிறவங்க, ஆயுதம் துப்பாக்கி எல்லாம் வச்சிருப்பாங்க. கூட்டமா வந்து கொள்ளை அடிச்சுட்டு கப்பலில் இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வாங்க, கப்பலை கூட கொண்டு போவாங்க, கடத்திடுவாங்க. ஸ்பைரோஸ். அவனுக்கு தொழில், கொஞ்சம் வாலிபனா வந்த உடனே துப்பாக்கி அருவான், அடுத்தவரை கொல்றது வந்து அவனுக்கு ஒரு தொழில் மாதிரி. அப்ப அந்த மனிதனும் இந்த மனிதனும் அப்படிதான் கெஞ்சுறான். அவன் இப்போ உள்ள உடைந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சாட்சியை கேட்கறான். சுந்தர் சிங் சாட்சியை கேட்கிறான். சுந்தர் சிங் சாட்சியை அவன் கேட்டு, இவ்வளோ இந்தியாவில இருந்து நல்ல ஒரு வசதியான குடும்பத்துல பிறந்த இந்த மனுஷன் இயேசுவை நேரில் பார்த்த போது, எனக்கு சொத்து வேணாம், கல்யாணம் வேணாம், எல்லாரும் அப்படி இல்லை, அவருக்கு கிருபை, விசேஷத்த கிருபை, அதனால எனக்கு எதுவுமே வேணாம், என்னை ஆளை மட்டும் விடுங்க, என்னை ரட்சித்த ஆண்டவரை நான் உலகம் பூரா சொல்லிட்டு தான் போவேன். அவருடைய மரணம் கூட யாருக்குமே தெரியாது. நேபாளத்துக்கு போயிட்டு அவருடைய சரீரமே கிடைக்கல. சுந்தர் சிங் போனவரை பற்றி எந்த தகவலுமே இல்லை. போனார், அவ்வளோதான். அவர் என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியாது. சொல்லுங்க அல்லேலூயா. அப்படியே போயிட்டார். அப்போ அவர் சொல்லும்போது அந்த மனிதன் பாதத்துல விழுந்து அழுது மனம் திரும்பினான். எல்லா பாவத்தையும் எனக்கு மன்னிக்க முடியுமா இயேசுநாதர்? என் பாவத்தை பூரா கழுவி என்னை மன்னிச்சுட்டு அவர் ஏத்துக்குருவாரா? ஆமாப்பா ஏத்துக்குருவார். உண்மைதானா? உறுதிதானா? ஆமையா உண்மைதான். அதை சொல்லத்தான் என்னை அனுப்பியிருக்கிறார். இன்னும் கூட சொல்றார் சுந்தர் சிங். சுந்தர் சிங் புஸ்தகம் படிங்க, ஆச்சரியம். சும்மா தெண்டமா வாலிபர்கள்லாம் சொல்றேன், மிஷினரி புஸ்தகம் உன்னை உருவாக்கும். நிறைய புஸ்தகம் சபையில் இருக்கு. தெண்டமா செல்போன், அதை பாஸ்ட் அவ்வளோதான் சொல்லலாம். ஒண்ணுமே தெரியாம செல்போன் நோண்டிட்டு இருக்கு. மிஷினரியுடைய புத்தகம் அப்படியே ஆப்பிரிக்காவை மாத்தினார் லிவிங்ஸ்டன். சொல்லுங்க அல்லேலூயா. ஆப்பிரிக்காவை மாத்தினார் ஒரு மனுஷன், பலவீனமான மனுஷன் ஆப்பிரிக்காவை மாத்தினார். அவரை கொண்டு தேவன் செய்தார். சொல்லுங்க அல்லேலூயா. மிஷினரி புஸ்தகம் சீனாவுக்கு ஹட்சன் டெய்லர் போனார். தன் உயிரை அற்பமாய் நினைத்து போறவர்களை வைத்து தான் ஆண்டவர் கிருபை செய்வார்.
சுந்தர் சிங் ஒரு புஸ்தகம், அந்த சாட்சியில் அருமையாக நிறைய சாட்சி சொல்லுவார். நடந்து தானே போகணும், கால்நடையாக போறாரு, கால்நடையாகவே நடந்து சாப்பாடாக இருக்கும், அங்கே தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு ஏதோ கிடைக்கிற சாப்பிட்டு போயிட்டே இருப்பார் சுவிசேஷம் சொல்லி. ஆனால் இவர் போகிறார், குறிப்பிட்ட போக வேண்டிய இடத்துக்கு போகல, எத்தனையோ மைல் தூரம் வேற பாதையில் போயிட்டார். அங்கெல்லாம் ஒத்தையடி பாதை. அவர் புஸ்தகத்தில் சொல்லும்போது சொல்றார், துணி போடாத, சுத்தமாக துணி இல்லாத கண்ணங்கரேர்னு ஆண்கள் பெண்கள் குழந்தைகளோட காட்டுவாசிகள் காட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அதை இதை சாப்பிட்டுக்கிட்டு வேட்டையாடிக்கிட்டு ஏதோ ஒன்றுக்கிட்டு சுத்தமாக துணி இல்லாமல் ஆணு பெண்ணு பிள்ளைகள்லாம் இவரை பார்த்துட்டு மிருகம் ஓடுற மாதிரி ஓடினாங்களா நான் பார்த்தேங்கிறார். அப்போ இன்னைக்கு அந்தமான் தீவில் இருக்கிறான், பிரேசிலில் இருக்கிறான், துணி போடாத மனுஷன் கூட்டம் கூட்டமாக இருந்துக்கிட்டு தான் இருக்கிறான். அந்தமான் நிக்கோபார்லாம் கவர்மெண்ட் பாதுகாத்து வச்சிருக்கு, அங்கெல்லாம் போகக்கூடாது. சென்டினல் பழங்குடியினர் அவங்களுக்கு பேர். தண்ணியை தாண்டி கரையில் வச்சவொடனே ஈட்டி வச்சு அடிச்சு கொன்றுவான், சுட்டு தின்றுவான். இப்போ சுட்டு திங்கிறானோ என்னமோ தெரியல. அங்கே போகவே கூடாது. அந்தமான் நிக்கோபார்லாம் உள்ளே இருக்கிறாங்க ஆட்கள், என்ன இருக்கிறான் சொல்லுங்காமே. நான் அதை படிக்கும்போது நினைப்பேன், ஒரு கொசு கடிச்சா தூக்கம் வருது இல்லையா ஆண்டவரே, பழகி போச்சே, நாங்கள் வீட்டை அடைச்சே வச்சிருக்கோம், கொசு வரக்கூடாது, அவங்களுக்கு வீடே இல்லையே, என்னமோ இருக்கிறான், எப்படியோ ரோட்டில் சாகுறான், இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கானே. நமக்கு ஒரு சின்னது முடியலையே, வண்டிக்கு காற்று இல்லைன்னா கோவம் வந்துடுது, செல்ஃபோன் உடனே போகலைன்னா எவ்வளோ தெரியுமா கோவம் வருது, ஆச்சரியமா இருக்கு எனக்கு. போடுறோம் போக மாட்டேங்குதே, அவசரத்துக்கு வேலை ஆக மாட்டேங்குதே, போட்டுக்கிட்டே இருக்கேன் லைன் பிஸின்னு வருதே, இதை முடிச்சுட்டா அடுத்த வேலைக்கு போகலாமே சொல்லுங்காமே. சில நேரம் நினைச்சா சிரிப்பா வரும். ஏன்னா இருந்தே நம்ம ஸ்ட்ராங்காக ஆள போறோம்ல, இருந்துக்கிட்டே இருக்க போறோமா இல்லையா நம்ம. சரி போட்டோம், ஸ்தோத்திரம். அவர் பாதை மாறி, சுந்தர் சிங் பாதை மாறி ரொம்ப மனம் சோர்ந்து ஒரு இடத்துல போய் சேர்றார், ஒரு கிராமத்துக்கு. இவர் போக வேண்டியது வேற இடம், இவர் நினைத்து போனது ஒத்தடி பாதை மாதிரி மாறி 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 எங்கேயோ போயிட்டார். சீக்கிரமா இருட்டிடும். இப்போ நமக்கெல்லாம் குளிருது பாருங்க, அங்கே மாதிரி காடுகளுக்குள்ள வெயில் வர்றதும் தெரியாது, இருட்டுறதும் தெரியாது, மிருகங்கள் கடகடன்னு வர ஆரம்பிச்சிடும், நினைத்து கூட பார்க்க முடியாது நம்மெல்லாம். போய் ஒண்டி ஒரு குடிசை மாதிரி இடத்துல போய் தங்கி ஒண்டிட்டார். ஆனால் அங்கதான் ஆச்சரியமா சொல்றாரு, அங்க ஒரு மனுஷன், தேவ பக்தி உள்ள மனுஷன், கடவுளை வேண்டி எனக்கு ஆத்தும ரட்சிப்பின், என் ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு நான் பரலோகத்துக்கு போறதுக்கு எனக்கு ஒரு மனுஷனை நீங்க அனுப்பணும்னு ஒருத்தன் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தானா அங்க ஒருத்தன். சொல்லுங்க ஆமென். எவ்வளவு பாக்கியமா இருக்கு. ஒரு மனுஷன் எனக்கு என் ஆத்துமா, அவருக்கு எழுதுறதெல்லாம் பழைய கால வார்த்தையா இருக்கும், ஆத்தும விமோச்சனம், பாவத்திலிருந்து ஆத்தும விமோச்சனம் பெற்று தேவனுடைய பாதத்துல சேர்றதுக்கு எனக்கு ஒரு மனுஷன் சுவிசேஷம் அறிவு, எனக்கு கடவுளை பத்தி சொல்ல ஒருத்தன் வரணும்னு காட்டுக்குள்ள ஒரு பழங்குடி மக்கள் மாதிரி, ஒரு நாகரிகம் இல்லை, அங்கெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அங்க போய் சேர்ந்து, ஏன்னா இவருக்கு இந்துஸ்தானி, ஹிந்தி என்னென்னமோ நிறைய மொழி தெரியும், ஏன்னா போய் சுத்திட்டு வர்றதுனால, சுத்திக்கிட்டே இருக்கிறதுனால, அவனை சந்தித்து அவனுக்கு ரட்சிப்பு. அவர் சொல்றார் பரமானந்தம், பரமபதம், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அதில் வரும். அவனு சொல்லிட்டு அப்ப சொல்றாரு, என்னைய எம்பெருமான், சொல்லுங்க அல்லேலூயா, எம்பெருமான் என்னை வந்து இந்த ஒரு ஆத்மாவை தேடி என்னை அனுப்பினார், நானே அறியலை. இப்ப நம்ம சின்ன சின்ன காரியத்துக்கெல்லாம் எவ்வளோ வந்து பெரிய சந்தோஷப்படுவோம், இது கிடைச்சது. அவர் சொல்றார், எம்பெருமான் இந்த ஒரு ஆத்மா ரட்சிக்கப்படுறதுக்கு என்னை கொண்டு போய் அங்கே சேர்த்தார், அதை நான் அறியாமல் போயிட்டேன். ஆனால் திரும்பி வரும்போது சந்தோஷத்தோடு வந்தேன்.
நிறைய சாட்சி எழுதுறார். பெரிய காட்டாறுல மாட்டிக்கிறார். காட்டு ஆறு, இதை கடந்து அங்கே போகணும், புரண்டு ஓடும். வெறும் வாட்ட சாட்டமான ஆள் தான் சுந்தர் சிங். ஆனா இருட்டுல மிருகங்கள் கூடிரும், மிருகங்கள் கூடும், கூட்டம் கூட்டமா மிருகங்கள் வரும். அப்ப அந்த காட்டு ஆறை நான் எப்படி, நான் போனதே இல்லையே, இங்கிருந்து அங்கிட்டுல போகணும், இவ்வளவு கரை புரண்டு ஓடுதே நாதா, நான் எப்படி போவேன், இருட்டு வேற ஆயிடுச்சே. சத்தம் போடுறான் நான் தூரத்துல இருந்து அங்க வருது. நான் இது நல்லா இந்த வழி எனக்கு தெரியும், நான் வந்து உன்னை காப்பாத்துறேன், கவலைப்படாத, வந்து நீ என்னை சும்மா மட்டும் தோளில் பிடிச்சி, எனக்கு இந்த வழியெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி நீந்தி, நீ சும்மா பிடிச்சிக்கிட்டா போதும், போய் நீந்தி அவனை கொண்டு போய் கரை சேர்த்துரு. கரை சேர்த்தா என்னை கொண்டு வந்தவனை காணாங்கிறாரு. என்னை கரை சேர்த்தவனை காணாம். சரி, தேவனை சொல்லுகிற தேவனை நம்பி உறுதியோடு கர்த்தரை ஜீவனை நேசிக்காம தேவனை நேசிக்கிறவர்களுக்கு தான் அந்த மகிமை வழங்குது. அதனாலதான் தன் ஜீவனை நேசிக்கிறவன் சிநேகிக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தமாக தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை பெற்றுக்கொள்வான்னு சொன்னார். அப்ப தேவன் கிருபையாக போன்ற ஒரே ஒரு காரியம் இது எதுன்னா அந்த நல்ல மனசு. சொல்லுங்காமே, இயேசு சொல்லுகிறார், கோழி தன் குஞ்சுகளை கூப்பிட்டு சேர்த்து கொள்ளும் வண்ணமாக நான் அவளை சேர்த்துக் கொள்ள ஆசையா இருந்தேன். ஒரு தடவை வாசிங்க பார்ப்போம். எத்தனாவது அதிகாரம், எத்தனாவது வசனம்? லூக்கா 13ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். லூக்கா 13:34 வாசிங்க. எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர்களை கல்லு எரிகிறவர்களே எரிகிறவளே. எப்படி அட்ரஸ் பண்றாரு பாருங்க இஸ்ரவேல் மக்களை பற்றி. சொல்லுங்க அல்லேலூயா. இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளணும். சொல்லுங்க அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு எருசலேமை பார்த்து, இஸ்ரவேல் ஜனத்தை பார்த்து, யூத ஜனத்தை பார்த்து இந்த வார்த்தை எவ்வளவு கடினமான வார்த்தையா இருக்கு பாருங்க. மறுபடியும் ஒரு தடவை வாசிப்போம். எருசலேமே, எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவளை கல்லெறிகிறவளை. சொல்லுங்க ஆமென். எருசலேம் மகாராஜாவுடைய நகரம்னு சொல்லப்பட்டிருக்கு. எருசலேம் மகாராஜாவுடைய நகரம். எருசலேம்ங்கிறது பரம எருசலேம்னு சொல்றோம் நம்ம பரலோகத்துல உன்னதமான ஸ்தானத்தை. எருசலேம் மணவாட்டி என்னென்ன வார்த்தை சொல்றோம். ஆனா இயேசுங்க சொல்ற வார்த்தையை பாருங்க. சொல்லுங்க அல்லேலூயா. ஏன்னா ஜனம் அவ்வளவு கடினமாக மாறிடுச்சு. கடினம், கொடூரம், கடினமும் கொடூரமா மாறின மக்கள் ரொம்ப டேஞ்சர். விசுவாசத்திலையுமே சரிதான். விசுவாசிகள் காலப்போக்கில் அப்படி இருண்டுருவாங்க. தன் பாவங்களை உணராம, தம்ம ஏன் இப்படி இருக்கும், என்ன அந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்கலாம், எதனால இப்படி வந்துச்சு, இதுல இருந்து மீளணுமே, அதெல்லாம் வரும். வைராக்கியம் வந்துடும். கஷ்டம், வைராக்கியம், கொடூரம், கோபம், இதை விட கொடூரமான் இருக்கு. எல்லாரும் விசுவாசியை திட்டுவாங்க, பாஸ்டர்லாம் அவன் இவன் திட்டுவாங்க, யார் அவனை தெரியாதா இவனை தெரியாதா அவன் யோக்கியமா, அந்த அளவுக்குலாம் போயிடுவாங்க. நான் சில நேரம் ரொம்ப பயப்படுவேன், இந்த தண்டனை பிள்ளைகள் மேலே தான் வரும். எத்தனையோ குடும்பங்களை பார்த்துருக்கேன், அலைஞ்சிரு ஒண்ணுமே இல்லாமல் அலையும், ஆனால் உணர மாட்டான். அவன் யோக்கியமா இவன் யோக்கியமா, இவனை தெரியாதா அவனை தெரியாதா, இவன் எவ்வளோ பெரிய திருட்டு போய் தெரியாதா, துணிஞ்சு ஆத்தாடி தேவனையும் அறியலை, அவருடைய தண்டனையும் அறியலை.
விசுவாசிகள் சில பாஸ்டர் அந்த இடத்துக்கு போயிடும். ஏன்னா அவருடைய இருதயம் கல் மாதிரி, மனச்சாட்சி கல் இருட்டாயிரும். அதை ஆராய்ந்து பார்த்து அந்த பாதகத்திலிருந்து வெளியே வர அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. ஏன் இதனால நடந்துச்சு, என்ன ஒரு சண்டை இருந்திருக்கலாம், பிரச்சனை இருந்திருக்கலாம், எதனால இப்படி ஆச்சு, என்ன ஏது, அதை ஆராய்ந்து ஆராய்ந்து. புலம்பலுடைய புஸ்தகத்தில் அருமையான ஒரு வார்த்தை இருக்குது, வாசிங்க. 3:41 புலம்பல் புஸ்தகம், புலம்பலுடைய புஸ்தகம் 3:41 இந்த வார்த்தையை சொல்றார். வாசிங்க. 40? நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். எவ்வளவு நாம் நம்முடைய கைகளோடும் கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். சொல்லுங்க ஆமென். எவ்வளவு பாக்கியம் இங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு வந்தா தான் கிருபையும் கிடைக்கும். சிலர் அதை வந்து பெரிய நான் அவங்கள டச் பண்ணவே விட மாட்டாங்க. அவங்க பொல்லாப்புல இருப்பாங்க, சில பாவ வழிகள்ல இருப்பாங்க, தேவனுக்கு விரோதமான துஷ்ட வழிகள்ல இருப்பாங்க. அதை டச் பண்ணா கோவம் வந்து அப்படி இது என்ன ஏன்னா அது சரின்னு நம்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா அது தேவனுடைய கிருபையை பெறவே பெறாது. சொல்லுங்க அல்லேலூயா. தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெறவே பெறாது. அது மிக முக்கியமானது. நாம் நம்முடைய வழிகளை சொல்லுங்க ஆமென். ஒரு குறிப்பிட்ட மனுஷன் சமீப நாட்களாக கிட்டத்தட்ட 30 வருஷம் சபைக்கு வருவார். அரசாங்கத்தில் நல்ல சம்பளம் வாங்கினார், பென்ஷனும் வாங்குறார். இப்ப 40,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்கும் போதும் கர்த்தர் கொடுத்ததில்லை, 20,000 பென்ஷன் வாங்கும் போதும் கொடுத்ததில்லை, எதையுமே கொடுத்ததே இல்லை. எப்போவாவது ஒரு தடவை ஏதோ ஒன்று அவருக்கு தோணுனா ஏதோ ஒன்று கொடுப்பார். ஆனால் நான் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கிறது, ஜெபம் பண்ணுற காலம் போகும்போது நான் போயிட்டே இருப்பேன். அதை பற்றி பிரச்சனை இல்லை. அவர் மனம் திரும்புறது அவர் பாடு. அவருடைய வாழ்விலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லை. பிள்ளைகளோ அதுக்கு அவருடைய நிலப்புலங்களோ எந்த விதத்திலும் எந்த நன்மையும் ஆசீர்வாதம் வரல, அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் உணரல. ஒரு நாள் ஆண்டவர் இங்கே ஜெபிக்கும் போது நீ போய் நீ ஜெபிக்க வேண்டாம், அதை பற்றி அடுத்த மனுஷர் சொல்கிற பற்றிலாம் அக்கறப்படுறது இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நீ போய் நீ ஆசீர்வாதம் ஜெபம் பண்ணி புண்ணியம் இல்லை, அந்த கேஸ் மனம் திரும்பாம அதுக்கு இறக்கம் கிடைக்காது, விட்டுரு. நான் போகிறதே விட்டேன். சமீபத்தில் அப்புறம் வந்து ஏதோ ஒன்று நான் சொன்னேன், உங்கள்கிட்ட ஒன்றுமே வேணாம். நிறைய பேர்கிட்ட நான் இங்கே ஜெபம் பண்ண வரும்போது வேணான்னு சொல்லியிருக்கேன், காணிக்க தசமாக வேணாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி உங்கள்கிட்ட வேணாம், நீங்கள் சமாதானமாக போங்க, சர்ச்சுக்கு வாங்க, ஆராதனையில் பங்கெடுங்க, திருவிருந்து ஆராதனை எல்லாரும் மாதிரி வந்து வரிசையில் பாடுங்க, எல்லாமே செய்யுங்க. இது சர்ச்சு, கர்த்தருடைய ஆலயம். நான் வந்து உங்கள் வீட்டில் ஆசீர்வாதம் ஜெபம் பண்ணி ஆசீர்வாதம் மாதிரின்னு பொய்யா என் நேரத்தை வேஸ்ட் பண்ண முடியாது. எனக்கு ஆண்டவருடைய வழி நடத்துதல் கிடையாது. நீங்கள் சந்தோஷமாக சர்ச்சு போதும், திருவிருந்து ஆராதனை எல்லாத்துலேயும் வாங்க, பாடுங்க, ஜெபம் பண்ணுங்க, உங்களையும் வரிசையில் எல்லாமே அது உங்களுக்கு உண்டு. நான் வந்து எதையும் உங்கள் வீட்டில் ஜெபம் பண்ண ஆசீர்வதிக்க எனக்கு வழி நடத்துதல் இல்லை. சொல்லுங்க ஆமீன். அவர் சில காரியங்களை என்னன்னு சொன்னார். இப்போ கேட்டேன், ரிட்டையர்ட் ஆகும்போது உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சு? அவருக்கு வந்துச்சு பாருங்க கோபம்.
எனக்கு தர வேண்டாம், ஒரு நியாயம் வேணாம். 30 வருஷம் சபைக்கு வர்றோமே அவர்கிட்ட சொன்னேன், 2000 ரூபாய்க்கு மேலே கரண்ட் பில்லே கட்டுறோம், திடீர்னு வருது. 30 வருஷம் சபைக்கு வர்றோம். ஒரு கர்த்தருடைய மனுஷன், பைபிள் சொல்லுது, வேலையால் கூலிக்கு பாத்திரன், சுவிசேஷகனுக்கு சுவிசேஷகத்தினால் பிழைப்பு உண்டாயிருக்கிறது, சகலத்திலும் பகிர்ந்து கொடுக்க கடவன், தேவனுக்குரியதை தேவனுக்கு கொடு. எத்தனையோ வார்த்தை இருக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை. சொல்லுங்க ஆமென். உங்களுக்கு என்ன எவ்வளவு பிரதர் வந்துச்சு சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. உதறிட்டு கோபம் வந்துச்சு பாருங்க, போயிட்டார். நான் அதை பத்தி சொல்லலை அவருக்கு, அப்படி போயிட்டார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாதானமா நல்ல பிரதர்லாம் இருக்கு, பிடிச்ச இடத்துக்கு. அதை கூட நான் சொல்லலை. ஒன்றும் ஊர் பூரா போய் சொல்ல பாஸ்டர் என்னை விரட்டி விட்டாருன்றார். அவர் தன்னுடைய பிழையை உணர்றதுக்கான சூழ்நிலையே கிடையாது. ஏன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அவர்களுடைய தனிப்பட்ட காரியங்களை தொட்டா அப்படி வெடிச்சிருவாங்க. சொல்லுங்க ஆமென். ஆனா என்ன நடக்கும்னா சொல்ல முடியாது. ஆண்டவருடைய கிருபை, இரக்கம், அவர் வச்சிருக்கிற நன்மைகள், திட்டங்கள்லாம் நமக்கு வரவே வராது. சொல்லுங்க அல்லேலூயா. ஆமா, இது சிலர் நினைக்கிறது உண்டு, இது முக்கியமானது, அது என்னை டச் பண்ணக்கூடாது, அப்படியே நான் ஏன் இதில் அப்படியே கிளியரா போயிட்டு இருப்பேன், என்னை யாரும் அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் உடைச்சு தான் உருவாக்குவார். சொல்லுங்க ஆமென். அது தேவத்துவம். ஏன் இது முக்கியமானதுக்கு சொல்றேன்? இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, கோழி எருசலேமே எருசலேமே, இன்னும் ஒரு தடவை வாசிப்போம். எருசலேமே எருசலேமே, தீர்க்கதரிசிகளை கொலை செய்து உன்னிடத்தில் அனுப்பப்பட்டவர் தீர்க்கதரிசிகளை கல்லெறிகிறவளே. ஆமென். கோழி தன் குஞ்சுகளை தன் சிறகுகளின் கீழே கூட்டி சேர்த்துக் கொள்ளும் வண்ணமாக நான் எத்தனையோ தரம் உன் பிள்ளைகளை கூட்டி சேர்த்துக் கொள்ள மனதாயிருந்தேன், உங்களுக்கும். இது ஏன் முக்கியமானதுன்னா, நமக்கு நல்ல மனசு இல்லைன்னா நிறைய சிரமம். வாலிபர்களுக்கு சொல்லுறேன், அந்த மனம் முக்கியமானது. அதனாலதான் மனம் திரும்புங்கள்னு சொன்னார். சொல்லுங்க ஆமென். ஆண்டவர் எப்பொழுதுமே பாருங்க மனசோட தான் போராடுறார். நம்மளை சரிப்படுத்திட்டே இருக்கணும்னா நம்ம மனசு தான் அங்கே கிட்ட போயிட்டே இருக்கணும். இதை செய்யணும்னா அங்கே மனசு தான். பைபிள் முழுவதும் அது விரிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. யோனா விட கர்த்தருக்கு பயந்தவன் யாரும் கிடையாது. பாவம் செய்யாதவன் யோனா. ஆனா அவனுக்கு மனசு இருக்காது. பாவி இல்லை, யோனா பாவி கிடையாது, தீர்க்கதரிசிகளின் புத்திரன். அவன் சின்ன பிள்ளையில ஜெபம் பண்ணுவான், பாடுவான், பைபிள் தெரியும், எல்லாம் தெரியும். ஆனா ஆண்டவர் சொன்னதை மட்டும் கேட்க மாட்டான். அவன் வேற பிளான்ல இருப்பான். ஆனா அது பாவமா தெரியாது. சொல்லுங்க ஆமென். நம்ம நினைப்போம்ல, சிகரெட் குடிச்சா பாவம், குடிச்சா பாவம், வேற பெண்ணோட போயிட்டா பாவம், இதெல்லாம் பெரிய பாவமா தெரியும். ஆனா ஆண்டவர் சொல்றதுக்கு ரிபெல்லியஸ், கலகக்காரனா இருக்கிறது எவ்வளவு பெரிய பாவம். கர்த்தர் சொல்லுவார், நான் கேட்க மாட்டேன், எனக்கு பிடிக்காது. நினிவேக்கு போக சொல்லுவாரு, அங்க போய் நான் பிரசங்கம் பண்ணுவேன், 40 நாள் கொட்டையை போட்டு உட்காந்துருவேன், ஒரு பேரும் சாக மாட்டாங்க. எனக்கு தீர்க்கதரிசின்னு ஒரு பிராண்ட் இருக்கு, இவர் சொன்னா நடக்கும்னு ஊருக்குள்ள 4 பேர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவங்க வாட்டுக்கு திடீர்னு விழுந்து சாமியே என்னை மன்னிச்சுக்கான்னு சொன்னான்னா இவர் மனம் திரும்பிடுவாரு.
அதான் அவர் வாட்டுக்கு சும்மா இருந்தார், என் பேர் தான் கெடும். நான் அதனால தான் சொல்கிறேன், அது முக்கியம். இதனால தான் தேவரீர் நான் முன்னமே உம்மிடத்துல சொல்லவில்லையா? இவன் சொல்கிறான், நான் உங்களுக்கு முதவே சொல்லவில்லையா? நீ கிருபை இரக்கம் உள்ளவர்னு எனக்கு தெரியும், எனக்கு கிருபை உள்ளவர் இரக்கம் உள்ளவர் எனக்கு தெரியும். நான் 40 நாள் இருக்கு நீ சாக போறேன்னு நான் சொல்லிட்டு கொட்டையை போட்டுட்டு உட்காந்துருந்தேன்னா அவங்க ஒருத்தர் சாக மாட்டேன். செத்தாங்கன்னாவில் எனக்கு பவர் இருக்கும், செத்தாங்கன்னா தானே எனக்கு பேர் விளங்கும். தீர்க்கதரிசியின் குமாரன் அவன் சாவே இல்லைன்னா பொய் தீர்க்கதரிசின்னு என் பேர் தான் கெடும். அதனால தான் தேவரீர் நான் முதவே உமக்கு சொல்லவில்லையா? சொல்லுங்க ஆமென், சொல்லுங்க அல்லேலூயா. கீழ்ப்படுகிறது ஏன் இது முக்கியமானதுன்னா, மனதில்லாமல் போயிற்று. மனசு இல்லை, அதுதான் முக்கியம். தேவனுக்கு கீழ்ப்படுகிறதுக்கு மனம் தான் முக்கியம். சொல்லுங்க அல்லேலூயா. அவருக்கு கீழ்ப்படிவதற்கு மனம் தான் முக்கியம். அதனாலதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கோழி தன் குஞ்சுகளை கூப்பிட்டு சேர்த்துக்கொள்ளும் வண்ணமா எத்தனையோ தரம், எத்தனையோ தரம் நான் மனதா இருந்தேன், ஆசையா இருந்தேன், அவளுக்கும் மனதில்லாமற் போயிற்று. சொல்லுங்க ஆமென். ஏன் இது முக்கியம்னா, அந்த சங்கீதம் 91 வாசிக்கிறோம், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். உங்களுக்கு மனசு வேணும். வாலிபர்களுக்கு சொல்லுகிறேன், மனசு ஒரு ஸ்ட்ராங். இதுதான், இது எல்லா இடத்துலையும் தொடர்பு வரும். தானியேலுக்கு எனர்ஜி வைராக்கியம். ராஜாவுடைய போஜனம் வேணாம், 3 வேளை ஜெபம் பண்ணுவேன். மற்றவங்க பைத்தியக்காரன் சொல்லுவாங்க, அதை பற்றிலாம் எனக்கு அக்கறை கிடையாது. அதுதான் விஷயம். தானியேல் தேவனை வைராக்கியமாக பிடித்துக் கொள்கிறான், ஜெபம் பண்ணுகிறான். ராஜாவுடைய போஜனம் மதுபானம் எனக்கு வேண்டாம், நான் தேவ மனுஷன், நான் இஸ்ரவேல் மனுஷன். அந்த ஒரு வைராக்கியம். அதுதான் சொல்ற, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். வாசிக்கிறோம் 14ஆம் வசனத்துல, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால், அவன் என்னிடத்தில், ஆமென், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சொல்லுங்க ஆமென். ஒரு சின்ன வாலிபர்களுக்காக சொல்லுகிறேன், எல்லாருக்கும் தான். ஒரு கொஞ்சம் ரொம்ப ஒரு சூழ்நிலை சரியில்லாமல் இருந்து அப்படியே வந்து, ரொம்ப பெரிய பிரில்லியன்ட் கிடையாது, அப்படியே வந்து வந்து போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வேலைக்கு போனான் ஒரு பையன். இன்ஜினியரிங் கம்பெனி, இந்த ஐடி ஃபீல்டில் உள்ளே போய் போனோடனே வழக்கம் போல் அங்கே ஒரு பெண்ணை பிடித்து காதெல்லாம் பண்ணி அடிச்சு, அது சிறகடித்து பறக்கும் காலம், அதை ஒன்றும் சொல்ல முடியாது. அதெல்லாம் தேவனை நேசித்தா தான் அதை ரெண்டாவதுல வைக்கலாம், இல்லைன்னா பெண்ணை மயக்கிடுவா. புரியுதா? எப்பேற்பட்டவனையும் சாச்சிருவா. பெண்ணுடைய சிநேகம் வந்து அது மாதிரி தான். ஆணுடைய சிநேகத்தை விட புரிஞ்சுக்க சொல்றேன், பெண்ணுடைய சிநேகம் மனுஷனை எப்பேற்பட்ட மனுஷனையும் சாச்சிடும். ரொம்ப ஸ்ட்ராங்கான மனுஷன் தான் அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு வரலாம். ஆண்டவர் தான் அப்படிங்கிற மனுஷன் தான் அதெல்லாம் தாண்டலாம். சொல்லுங்க ஆமென். நம்ம பாஸ்டர் நீங்கள் லவ் பண்ணதில்லையா? எனக்கு பண்ணதில்லை. ஆனால் 18 வயசை தாண்டி தான் 53க்கு வந்திருக்கேன். சொல்லுங்க ஆமென். ரொம்ப வைராக்கியமா. எனக்கு ஒரு மனைவி தான் சாகுற வரைக்கும். யோபு சொல்றார்ல, என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி? கண்களோடு ஒரு ஒப்பந்தம், இதுதான் எனக்கு மனைவி சாகுற வரைக்கும். என் கண்களோடு ஒப்பந்தம் பண்ணியாச்சு. என் கண்களோடு உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி? How can I think about her? அதுதான். அப்போ வழக்கம் போல காதல் வந்தவொடனே ரசாயன மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு அவனுக்கு காலும் தெரியல, வளம் தெரியல, புரியல, என்னென்னமோ முறைப்படியெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட அப்புறம் ஒரு நாள் வந்து சொன்னேன், ஒரு நாள் சில ஆக்சிடென்ட் அடிதடி ஏகப்பட்ட பிரச்சனை குடும்பத்தில்.
சந்தேக பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு நாள் பாஸ்டர், நான் வந்து ஏதோ ஒரு இதில் தூரம் போயிட்டேன், ஆண்டவரை விட்டு விலகி போயிட்டேன், ரொம்ப அடி வாங்கிட்டேன், என்னால் நான் நிம்மதியாகவே வாழலை, எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க. அதோட வேலை பார்த்த இடத்துல ப்ரமோஷனே வரல. இவனுக்கு பின்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் போட்டு நல்ல சம்பளத்தில் போயிட்டாங்க. இவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, கசைக்கு புளியிறான், குடும்பத்தில் பிரச்சனை, அப்படி ஏகப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் பிரச்சனை, அப்படியே அழுகுது மன்றாடி, எனக்கு ஒரு ஜெபம் பண்ணுங்க. சரி, நான் அப்புறம் ஆண்டவர் கிருபையில் நீ முதல்ல பாவ அறிக்கை சரியா, நீ செஞ்சது பாவம்னு உணர்றியா? ஆமாம், அதை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணு. என்னை மன்னிங்க ஆண்டவரே, எனக்கு இரக்கம் செய்யுங்க, எனக்கு மனதுருவுங்க, என் பாவத்தை மன்னிங்க, முதல்ல அங்கே ஜெபம் பண்ணு, பிறகு நானும் ஜெபம் பண்ணேன். அப்புறம் டக்குன்னு ஆண்டவர் கிருபையில் அவன் ஆண்டவர் கூட்டு போய் தூக்கி மறுபடியும் நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு போயிட்டார். கொண்டு போயிட்டு கொஞ்ச நாளில் சென்று பார்த்தா மனைவி புருஷன் சினிமா தேட்டரில் நின்றுட்டு இருக்கா. என்னத்தை சொல்ல, ஏன்னா ஒன்றும் செய்ய முடியாது. சொல்லுங்க அல்லேலூயா. ஏன்னா அது இழுக்கத்தான் செய்யுது. அது பேண்ட் சட்டையோட சினிமாவாக தேட்டருக்கு இவனை இழுக்குது, இவனும் போய் நிற்கிறான், வேறு வழி இல்லை. கழுதையை கட்டியாச்சு, உதப்பட்டு தானே சாகணும். கழுதையை கட்டினா உத வாங்கி தான் ஆகணும். உனக்கு மாடு மாட்டை கட்டினா அது சேர்ந்து வண்டி இழுக்கும், கழுதையை கட்டினா பல்லு போக உத தான் படும், வேற வழி இல்லை. அது இருதயத்தை திருப்ப முடியல. இது ஏன் முக்கியமானதுன்னா ஆண்டவர் சொல்கிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடினால் என்ன செய்வேன், விடுவிப்பேன். எந்த கட்டும் வைக்க முடியாது. இதுதான் யோசேப்புக்கு நடந்தது. அவனை சிறைச்சாலையோ போத்திபார் வீடோ யாருமோ அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, யாரும் அவனை போட்டு மூடி வைக்க முடியாது. கெஞ்சி கெஞ்சி பார்க்குறான், என்னை நினைத்தருளும், என்னை ராஜாட்ட சொல்லி எப்படியாச்சும் விடுதலை செய் என்னை. ஆனா தேவன் மறக்க பண்ணினார். அப்ப யோசேப்பை ஆண்டவர் விடுவிக்க வேண்டிய நேரத்தில் விடுவித்து உயர்த்த வேண்டிய நேரத்தில் உயர்த்திட்டார். அதை மனுஷன் செய்யறதுல தேவன் செய்வார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடினால் நான் அவனை விடுவிப்பேன், அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். இது கர்த்தருடைய வார்த்தை. சொல்லுங்க அல்லேலூயா. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான் சொல்றார், நான் மறு உத்தரவு அருளி செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை கனப்படுத்துவேன், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்குவேன். இதெல்லாம் கர்த்தர் சொன்ன வார்த்தை. அப்ப ஆண்டவரை வைராக்கியமாக, கர்த்தரை வைராக்கியமாக, பரிசுத்த வழி, ஜெபம், கர்த்தருக்கான அந்த சத்திய பாதை, தேவனோடு நடந்து போகிற பாதையில யார் வைராக்கியமாக இருக்கிறார்களோ அவர் மேல கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். சொல்லுங்க அல்லேலூயா. அவர்கள் தேவனுடைய மகிமையை காண்பார்கள். ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நன்றியோடு நாங்கள் உம்மை